அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு நம்முடைய தேவைகளை சூரா யாசின் மூலமாக எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்ற தலைப்பில் பார்க்குறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் சுபானு தாலா இந்த புனிதமான துல்ஹஜ் மாதத்துடைய எல்லா சிறப்புகளையும் நன்மைகளையும் வெகுமதிகளையும் வழங்கக்கூடிய முத்தக்கிங்களாக நாம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். بفضل بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான ஒரு சங்கையான துல்காதா மாதத்திலே முதலாவது ஜும்மாவுடைய இரவிலே நாம் எல்லாம் ஜும்மாவுடைய பகல் ஜும்மாவுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு நேரத்திலே அதிகாலையிலே சுப தொழுது விட்டு நாம் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். புனிதமான ஒரு மாதம் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா பரக்கத்து பொருந்திய துல்காதா, துல்ஹஜ்ஜு, முஹர்ரம், ரஜப் போன்ற நாலு மாதத்திலே சிறப்பான ஒரு மாதத்திலே நாம் எல்லாம் அடையப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுபானு தாலா யாருக்கெல்லாம் ஹஜ்ஜுடைய பாக்கியம் அல்லாஹ் கொடுத்துருக்கிறானோ எல்லோருக்கும், ஹாஜிகள் பெருமக்கள் எல்லோருக்கும் எந்த சிரமம் இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் அவங்க போகக்கூடிய பயணத்தை லேசாக பாதுகாப்பான நல்ல ஒரு வாழ்க்கை கொடுத்து அவங்க அந்த ஹஜ்ஜுடைய கா காரியங்களெல்லாம் நல்ல சிறப்பான முறையிலே முடித்து ஹஜ்ஜை மக்பூலான மபரூரான ஹஜ்ஜாக அல்லாஹ் அங்கீகரிக்க செய்வானாக. அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியங்களை நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தால் புரிவானாக. அதே போன்று வரக்கூடிய குர்பான் கொடுக்கக்கூடிய அந்த சிறப்புகளையும் நாம் எல்லாம் அல்லாஹ் அதை எதையும் பரக்கத்து செஞ்சு எல்லோரும் குர்பான் ஹஜ்ஜுக்கு போகாதவங்க போனவங்க போகாதவங்க எல்லோரும் குர்பான் கொடுக்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு தந்தால் புரிவானாக. ஆமீன். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த யாசீனுடைய சிறப்பு நம்ம எல்லாம் வேறொரு வீடியோவில் நம்ம போட்டிருக்கிறோம், பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த இந்த தலைப்பு என்னன்னு சொன்னால், அந்த யாசீனை மூலமாக நாம் எப்படி உதவி பெறுவது என்பதுதான் பார்த்துட்டு வர்றோம். இந்த யாசின் சூரா யாசின் சூரா தாஹா சூரா அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உலகம் படைப்பதற்கு முன்னதாகவே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே படைத்து விட்டான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. அது மாதிரி எவர் ஒருவர் தினசரி ஓதுகின்றாரோ அவங்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும் என்றும் திருமதி இமாம் அவங்க அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லக்கூடிய ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஷஹீதுடைய அந்தஸ்து அவங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி மௌத்தாகக்கூடிய தருவாயிலே ஓதக்கூடியவங்களுக்கு இந்த யாசீன் என்று சொன்னால் யாவுக்கு ஒரு பத்து மலக்கு, சீனுக்கு பத்து மலக்கு, அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து பத்து மலக்கு. அவங்க படையோடு வந்து அவ்வளோ மலக்குகளும் அந்த மௌத்துக்காக வேண்டி பாவமன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கிறது. அந்த மௌத்தான அவங்களுடைய இந்த கஃன் தஃபன் வேலைகளில் அந்த மலக்கெல்லாம் ஈடுபட்டு அடக்கம் செய்யக்கூடிய வரையும் அவங்க அப்படியே அந்த மௌத்துக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்வாங்க, அவங்களுக்கு அவனுடைய உதவி புரிவாங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார். அது மாதிரி ஒரு தடவை யாசின் சூரா ஓதக்கூடியவங்க நன்மை இஹ்லாஸான முறைப்படி ஓதுனா இருபது ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைப்பதாக மாஷா அல்லாஹ் கிதாபில் எழுதுகின்றார்கள். இருபது ஹஜ்ஜு செய்யக்கூடிய நன்மை. அந்த அளவுக்கு அதில் இஹ்லாஸ் தன்மையோட, அந்த நம்பிக்கையோட, தஜ்வீது முறைப்படி அழகான முறையிலே பொறுமையான முறையிலே ஓதுகின்றவருக்கு அந்த அவ்வளவு நன்மை. அதை கேட்கக்கூடியவங்களுக்கு ஆயிரம் திருகம் தர்மம் செய்த நன்மை. இப்படி ஏராளமான சிறப்பு நம்மெல்லாம் பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த சிறப்புகள் எப்படி நம்மெல்லாம் அதை அறிந்து அதை அதை பெற்றுக்கொள்வது? இந்த யாசின் சூறாவை நம்ம ஓதுகின்ற பொழுது அழகான முறையிலே தஜ்வீதின் பிரகாரம் அவ்வளோ சிறப்புக்கூடிய அந்த அந்த யாசின் சூறாவை நாங்கள்லாம் ஓதுறோங்க, எங்களுக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குதே, தேவையில்லை என்னென்ன ஒன்றும் முடிய மாட்டேங்குதே, ஓதிட்டு தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம்னு சொன்னால், தூய்மையான முறையிலே இஹ்லாஸான முறையிலே அல்லாஹ் கொடுப்பான், அல்லாஹ்வுடைய குர்ஆன் அதை ஓதி முறைப்படி அதை ஓதி பெறக்கூடிய எத்தனையோ மக்கள் அனுபவத்திலே முஜர்ரதான முஜர்ரதான அனுபவசாலிகள் சொல்லக்கூடிய வைத்து நம்ம இப்போ சொல்லி சொல்லிட்டு இருக்கிறோம். இதில் முன்னோர் முன்னோர்கள் எழுதி வைக்கப்பட்ட ஹதீஸ் கிதாபுகளில் எழுதி வைக்கப்பட்ட முன்னோர்கள் அனுபவப்பட்டு அவங்கெல்லாம் நடந்து வாழ்க்கையிலே பெற்றுக்கொண்ட ஒரு ஒரு அனுபவத்தை நம்ம எல்லாம் சொல்கிறோம் முஜர்ரதான ஹதீஸில். அப்போ தஜ்வீது முறைப்படி தக்குவாவான முறைப்படி நல்ல விதமான ஒது செஞ்சு நாம் எதற்காக வேண்டி நம்ம அந்த காரியத்தை செய்கிறோம் அப்படின்னு எண்ணி, இப்போ குறிப்பாக நிய்யத்தை வச்சு நம்ம இப்போ இப்போ வியாபாரத்துக்கு நம்ம ஓதுறோம் அப்படின்னு சொன்னால் வியாபாரத்தின் அடிப்படை நிய்யத்தை வச்சு உதவி செய்கின்ற பொழுது நல்ல முறையிலே வல்ல ஆடைகளை சுன்னத்தான கோலத்தில் நாம் எல்லாம் அமைதியான முறையிலே இஹ்லாஸான முறையிலே உதவி செய்யக்கூடிய நிய்யத்திலேயே யாரெல்லாம் அந்த வியாபாரத்துக்காக வேண்டி யாசின் சூரா ஓதுவதற்காக வேண்டி நான் வந்து உதவி செய்கிறேன் அந்த நிய்யத்தோட, இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து நோய் நிவாரணிக்காக வேண்டி நான் அந்த யாசின் ஓத செய்கிறேன், நோய் பல பல நோய்கள் முசீபத்து பிடிச்சிருக்கு அதெல்லாம் அப்புறமாகணும், இல்லை ஒரு மேரேஜு பிள்ளைக்கு மேரேஜ் நடத்தணும், இல்லை வீடு வாங்கணும், இப்படி என்ன தேவை இருக்குதோ நிய்யத்தை இன்னமல் ஆமாலும் விண்ணியார் உங்கள் நிய்யத்தை அடிப்படையிலே உதவிலிருந்து அதை தக்குவான முறை நிய்யத்தோட முறையிலே பேணுதலான முறையிலே அதை ஓதி என்ன செய்யணும், குர்ஆனை திறந்து திறந்து வச்சு அழகான முறையிலே. இன்னும் சொல்கின்றார்கள், ஒரு யூடியூப்பில் நம்ம என்ன செய்யணும், ஒரு கிராத் ஓதக்கூடிய மக்கா சுதேசி இமாம் அப்துல் ரஹ்மான் சுதேசி இமாமுடைய யாசின் சூறாவை நம்ம எடுத்து யூடியூப்பில் நம்ம ஓப்பன் பண்ணி அதை கேட்டுக்கிட்டு குர்ஆனை வச்சு திறந்து அவங்க ஓதுகின்ற முறை அப்படியே நம்ம ஓத கூட ஓதுறது. அப்போ அந்த சத்து மத்து நல்ல தஜ்வீதான முறைப்படி அவங்க ஓதுவாங்க, அழகான முறையில் ஓதுவாங்க. அதை நம்ம பயிற்சி செஞ்சுக்கணும். அப்போ அந்த கிராத்தை போட்டு விட்டு அந்த அப்துல் ரஹ்மான் சுதேசியுடைய இந்த யாசின் சூறாவை நம்ம போட்டுட்டு அப்படியே குர்ஆன் திறந்து வச்சு இஹ்லாஸா நிய்யத்தான முறையிலே கேட்க கேட்க நம்ம குர்ஆனை பார்த்து பார்த்து அந்த எழுத்தை சரி செஞ்சு வில்லு அம்பு மாதிரி கூர்மைப்படுத்தி அழகான முறையில் அந்த யாசினை பொறுமையான முறையில் ஓதி முடிக்க சொல்கின்றார். இப்படி ஓதி முடித்து அழகான முறையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஃபக்கும் வத்தவல்லஅ பி நிய்யத்தி தில்க கலாய் ஹாஜ. அவங்களுடைய என்ன ஹாஜத்தை வச்சு நிய்யத்தை வச்சு செய்கின்றாரோ அல்லாஹ் நிறைவேற்றி விடுவான். யாசினை ஓதக்கூடிய ஹாஜத்தான் நிய்யத்தான முறையிலே நினைத்து ஓதுகின்றார்களோ அந்த ஹாஜத்துகள் நிய்யத்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சரி செய்து விடுகிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார்கள். அப்படிப்பட்ட சிறப்பான முறையிலே நாமெல்லாம் அந்த நிய்யத்துகளை வச்சு ஓதுகின்ற பொழுது முதலாவதாக உதவு செஞ்சு தக்குவான முறையிலே நூறு இஸ்திக்ஃபார்களை ஓதி ஸலவாத்துகளை ஓதி அது மாதிரி யாசின் சூறாவை நம்ம சொன்னது மாதிரி பிரகாரம் நல்ல முறையிலே இஹ்லாஸான முறையில் ஓதுவது. அது மாதிரி நிய்யத்துகளை என்னென்ன எதுக்காக வேண்டி ஓதுகிறோம் என்ற நிய்யத்தில் வச்சு அந்த யாசினை ஓதுகின்ற பொழுது முபீன் முபீன் என்று வரும். முபீன் வரக்கூடிய அந்த நேரங்களில் நம்ம என்ன செய்ய வேண்டும், அந்த நேரத்தில் நம்ம நிய்யத்தை வச்சுக்கொள்ள வேண்டும். இப்போ உதாரணமாக இன்னா நஹனுஹில் மௌத்தா வனக்து மா கத்தமு வ ஆசாரு குல்ல ஷைஇன் ஹஸைனாஹு ஃபீ இமாமின் முபீன். முபீன் வருகின்ற பொழுது எங்கெங்கே முபீன் வருகிறதோ அங்கே எல்லாம் நம்ம நிய்யத்தை வச்சுக்கொள்ளணும். நம்ம எதுக்காக வேண்டி, வியாபாரத்துக்காக வேண்டியோ, இல்லை நோய் நிவாரணிக்காக வேண்டியோ, இல்லை ஒரு திருமணத்துக்காக வேண்டியோ, இல்லை ஒரு வாகனம் வாங்குவதற்காக வேண்டியோ, என்ன நிய்யத்தை வச்சுருக்கோமோ அந்த நிய்யத்தை மனசிலே நாடுவது அந்த முபீன் வரக்கூடிய இடத்துல அந்த பொறுமையை ஓதி அந்த முபீன் வரக்கூடிய இடத்துல நிய்யத்தை வச்சு நம்ம அது மாதிரி அந்த நாட்களிலும் பார்க்கணும். இப்போ நம்மளுடைய அழகான முறையிலே பர்க்கத்துக்காக வேண்டி, நம்ம தேவை நிறைவேறதுக்காக வேண்டி ஓத வேண்டும் என்று சொன்னால் வெள்ளிக்கிழமை காலையில் ஓத வேண்டும். நம்முடைய தேவைகள், வர்க்கத்துகள், வியாபாரங்கள், நம்முடைய நல்ல தேவைகளுக்காக வேண்டி என்ன எப்போதும் வெள்ளிக்கிழமை நம்ம காலையில் யாசீனை ஓதி துவா செய்ய வேண்டும். அது மாதிரி நம்முடைய உயர்வுக்கு, நம்முடைய வெற்றிக்கு, நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல கண்ணியத்துக்கு, வெற்றிகரமான வாழ்க்கைக்கு ஓத வேண்டும் என்று சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஓத வேண்டும். அது மாதிரி கடன் தொல்லை, ஏராளமான கடன், கடன் பிரச்சனை தாங்க முடியல, அப்படி உள்ளவங்களுக்கு என்ன செய்யணும்? திங்கட்கிழமை காலையில் யாசீனை இந்த மாதிரி நம்ம சொன்ன பிரகாரம் ஓதி அந்த இடத்துல உதவி தேடுவது. அது மாதிரி நோய் நிவாரண போன்ற விஷயங்களுக்கெல்லாம் புதன்கிழமை. இப்படி நாட்களை அடிப்படையாக வைத்து அழகான முறையிலே தஜ்வீதின் பிரகாரம் ஒரு கிராத் ஓதக்கூடிய அந்த ஓதலை கேட்டு அதன் பிரகாரம் முபீன் என்ற இடத்துல நிய்யத்தில் வச்சு அழகான முறையிலே நம்ம ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவ்வளோ பெரிய நன்மைகளை அல்லாஹ் அது நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி நிறைவேற்றி தருகிறான். இது முஜர்ரத், இது குலியத்தில் ஹாஜத், ஹாஜத்தில் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அனுபவம் ரீதியாக எத்தனையோ மக்கள் அனுபவப்பட்டு தேவைகளை அவங்க அல்லாஹ் இடத்துல இந்த யாசீனை ஓதி புனிதமான நேரங்களில் காலங்களை பயன்படுத்தி அவங்க பிரயோஜனம் அடைந்திருக்கின்றார்கள். எனவே நம்ம என்ன செய்கிறோம்? நமக்கு நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது சகோதரர்களே. அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த வீடியோவாக காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம நண்பர்களே, அல்லாஹ்வுடைய அந்த குர்ஆன் ஓதுவதில், அவனிடத்தை உதவி தேடுவதில் நம்பிக்கை இழந்துட்டோம். அந்த நம்பிக்கை இழந்தன் காரணமாகத்தான் நமக்கு பலவிதமான சோதனைகள், வேதனைகள். துனியாவின் பக்கம் நம்ம வந்து நாட்டை வைக்கக்கூடியவங்களாக ஆகிட்டோம். காசு பணத்தின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடியவங்களாக ஆகிட்டோம். அரசாங்கத்தின் பக்கம் நம்பிக்கை வைக்கக்கூடியவங்களாக ஆகிட்டோம். பாருங்க, அந்த பணத்தின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடியவங்களுக்கு ஆளுக்காசு அதிபர் இப்போ இப்போ செய்தி இப்போ செய்தி வந்திருக்குது செய்தி வந்திருக்குது ஆளுக்காசு அதிபர், சொர்ண நகை கடை அதிபர் தற்கொலை செய்து விட்டார். அவருக்கான பணமாக இல்லை. இப்போ செய்தி வந்த செய்தி, இன்றைக்கு வந்த செய்தி, ஆளுக்காசு அதிபர் தற்கொலைன்னு வந்திருக்குது செய்தி. அப்போ அவருக்கான பணமாக இல்லை. பணத்தினால ஒரு நிம்மதி வாழ்க்கை நிச்சயமாக பெற முடியாது சகோதரர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, இந்த காணொலியை பார்க்கக்கூடிய சகோதரர்களே, இந்த பணங்காசு நம்பிக்கையே நம்ம பண்ண முடியாது. பணங்காசுல வாழ்க்கை இல்லை. அது ஒரு காரண காரியம்தான், உலகத்தினுடைய காரண காரியம். அதை தான் நம்ம நம்பணும். அதே வாழ்க்கை என்று நம்பக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு எவ்வளவுதான் லட்சக்கணக்கான தங்கம் இருந்தாலும், வைடூரியம் இருந்தாலும், மாணிக்கங்கள் மரகதங்கள் இருந்தாலும் இதான் வாழ்க்கை வாழ முடியாது. அது மாதிரி இந்த இஸ்ரேல் நாடு நம்மெல்லாம் பார்த்தோம், எவ்வளோ அந்த நாட்டிலே அந்த மக்கள் டெக்னாலஜி வளர்ந்தது, இராணுவ பலம், வல்லரசு நாடு, எங்களை மாதிரி உள்ள நாடுகள் இல்லைன்னு சொல்லி அவ்வளோ தம்பட்டம் அடித்தாங்க, பெருமை அடித்தாங்க நாடு. அந்த அளவுக்கு ஆட்டம் போட்டாங்க. இப்போ பாருங்க, காட்டு தீயினால் அவதப்படுகின்றார்கள், வாழ முடியல. பலஸ்தீன் மக்களை எல்லாம் அங்கிருந்து விரட்டோ விரட்டி இஸ்ரேலிய மக்களை குடியேற வைத்து, ஏராளமான மக்களை, ஆயிரக்கணக்கான மக்களை கொண்டு குடியேறி வைத்து அந்த இடத்த அபகரித்த அவங்களுடைய சாபக்கேடு வாங்கி அந்த அந்த பலஸ்தீன் காட்டு தீயினால் அவங்க அடுத்தவங்களுக்கு உதவி கேட்கக்கூடிய அளவுங்களே எல்லோரும் அந்த தீயை அணைத்து கொண்டிருக்கக்கூடிய கொடுங்கோல அல்லாஹ்வுடைய சோதனை சாபம் இடுவதை நாம் பார்க்கிறோம் சகோதரர்களே. இப்படி தான் பணங்காசில் வந்து நம்பினா நம்ம வாழ்க்கை வாழ முடியாது. டெக்னாலஜி, இராணுவ பலம், உலக வல்லரசு நாடு என்னதான் இருந்தாலும் அமெரிக்காவில் பார்த்தோம் போன மாதம் போன மாதத்துக்கு போன மாதம் பூரா காட்டு தீயினால் பாபிலோனை சொல்லக்கூடிய அந்த இடத்த பூராவுமே சினிமா பெரும் பெரும் சினிமா நடிகர் இருக்கக்கூடிய பெரும் இடங்களெல்லாம் லாட்ஜுகளெல்லாம் தீக்கு இரையாகிவிட்டது. எதுவும் பண்ண முடியல. எந்த உலக நாடாக இருந்தாலும் எந்த இராணுவ பலமாக இருந்தாலும் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேர் உதவின உதவியை கொண்டு தான் உலகத்தை நாம் எல்லாம் உதவி பெற பெற முடியும், சாதிக்க முடியும், தேவைகள் நிறைவேற முடியும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா புனிதமான துல்காதா மாதம் தந்திருக்கிறான். அந்த நேரத்தில் அதிகமான நன்மைகள் தரக்கூடிய தொழுகை தீன் இஸ்லாத்தை நமக்கு அழகான முறையில் தந்திருக்கு. அதுதான் வெற்றி. நம்புங்க அன்பா சகோதரர்களை, பெரியோரே, தீன் இஸ்லாத்தில் வாழக்கூடிய மக்களே, அல்லாஹ் ரசூல் தீனை விளங்கி அழகான முறையிலே நம்முடைய நாட்டங்களையும் தேவைகளையும் அல்லாஹ் இடத்திலே முறையிடுங்க. இந்த பணத்தின் மீது, நாட்டின் மீது இருக்கக்கூடிய எல்லாம் அவநம்பிக்கை விட்டு விட்டு அல்லாஹ் இடத்திலே ஐவேளை தொழுகக்கூடியவங்களாக, அதிகமான குர்ஆனை ஓதி அல்லாஹ் இடத்திலே துவா செய்யக்கூடியவங்களாக நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான், கபூலாக்கி தருகின்றான். அப்படிப்பட்ட சிறப்பான அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சிறப்பான நம்முடைய தீன் இஸ்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த தீனில் தான் வெற்றி இருக்கிறது. அழகான இந்த ஜும்மாவுடைய நாளுடைய சிறப்புகள் எல்லாம் எல்லா உம்மத்து முஸ்லீம்களுக்கும் உம்மத்தான எல்லா மக்களுக்கும் அந்த நன்மைகளை அடையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. எத்தனையோ பேர்கள் இந்த வீடியோ பா காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான அந்த ஜும்மாவுடைய சிறப்பால் புனிதமான ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜி பிரபு ஹஜ்ஜை மக்கள் ஹஜ்ஜை ஒப்புக்கொண்டு நமக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கிடைத்து வியாபாரங்களை பரக்கத்தாக்கி நோயெல்லாம் குணமாக்கி நம்முடைய குழந்தையெல்லாம் சாலிகான குழந்தைகளாக்கி எல்லா வியாபாரங்களையும் அல்லாஹ் ஹலாலான வாழ்க்கை தந்து இம்மையும் வெற்றி தந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாளை ஜன்னாத்து ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.